ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே இன்று நாம் ருக்மிணி கல்யாணம் என்பதை பற்றி பார்ப்போம். மைத்ரேயரே ஸ்ரீ கிருஷ்ணன் ருக்மிணி பிராட்டியாரை திருக்கல்யாணம் செய்து கொண்ட வரலாற்றினை கூறுகின்றேன், கேளுங்கள். விதர்ப்ப தேசத்திலே குண்டினபுரி பீஷ்மகன் என்ற மன்னன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய ருக்மி என்ற ஒரு மகனும் அவனுக்கு ருக்மிணி என்ற மகள் ஒருத்தியும் இருந்தனர். அந்த ருக்மிணி அழகிலே சிறந்து விளங்கினாள். அவளை திருமணம் செய்து கொள்ள கிருஷ்ணன் விரும்பினான். ருக்மிணிக்கும் கண்ணன் பேரில் காதல் உண்டாகியிருந்தது. அந்த கன்னியை தமக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறு கிருஷ்ணன் பல முறை வேண்டினார். ஆனால் ருக்மிணியின் சகோதரனான ருக்குமியோ பகைமை காரணமாக தன் சகோதரி கிருஷ்ணனுக்கு கொடுக்க மறுத்தான். மகத மன்னன் ஜராசந்தனின் தூண்டுதலின் பேரில் ருக்மிணியை தேசத்து மன்னன் சிசுபாலனுக்கு கொடுப்பதாக தன்னுடைய தந்தையை கொண்டு வாக்கு தத்தம் செய்து கொடுக்கும்படி செய்வித்து விட்டான் அந்த ருக்மி. திருமண ஏற்பாடுகளும் நடைபெற்றன. திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக சிசுபாலனின் நண்பனாகிய ஜராசந்தன் முதலான அரசர்கள் குந்தினபுரத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். ஸ்ரீகிருஷ்ணனும் யாதவ சேனையுடன் குந்தினபுரத்தை சென்றடைந்தார். ருக்மிணிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த தினத்திற்கு முதல் நாளே யாதவ சேனையை தலைமை தாங்கி பகைவருடன் போரிடும் பொறுப்பை தம்முடைய தமையனான பலராமன் முதலியோரிடம் கிருஷ்ணன் ஒப்படைத்து விட்டார். கண்ணன் மட்டும் தனியாக சென்று ருக்மிணியை பலாத்காரமாக கடத்தி சென்று விட்டார். அதனால் கோபம் கொண்ட மணமகனாகிய சிசுபாலனும் அவனுடைய தோழர்களான பௌண்டரகன், விடூரதன், தந்தவக்ரன், ஜராசந்தன், சாலவன் ஆகிய அரசர்களும் கண்ணனை ஒழிப்பதற்காக பெரிய யுத்தம் புரிந்தார்கள். ஆனால் பலராமர் வீரத்துடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்தார். ஆதலால் பகைவர் தத்தமது நாடுகளுக்கு ஓடிவிட்டனர். ஆனால் ருக்மி மட்டுமே கிருஷ்ணனை பின்தொடர்ந்தான். கிருஷ்ணனை அழிக்காமல் குந்தினபுரத்துக்கு திரும்ப மாட்டேன் என்று சபதம் செய்திருந்தான். ருக்மிணியை கவர்ந்து சென்ற கண்ணனை மடக்கி போர் செய்தான். கண்ணன் ருக்மியின் சேனைகளை நாசம் செய்ததுடன் நிற்காமல் அவனையும் வீழ்த்தினார். இவ்விதமாக கண்ணன் விதர்ப்ப தேசத்து ருக்மியை வென்று ருக்மிணியை கல்யாணம் செய்து கொண்டார். ருக்மிணிக்கும் மன்மத அம்சம் கொண்ட மகாவீரனான பிரத்யும்னன் பிறந்தான். அவனை பூர்வஜன்ம விரோதம் காரணமாக சம்பராசுரன் கொண்டு சென்றான். ஆனால் முடிவில் அந்த பிரத்யும்னாலேயே சம்பராசுரன் சங்காரம் செய்யப்பட்டான். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.